ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகர பாமக சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் எண்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி தலைமையிலும் அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட தலைவர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோவில், முனீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. திருக்கோவில் வளாகத்தில் எண்பத்தி ஏழு மரக்கன்றுகள் நட்டனர். தொடர்ந்து கீழானமோட்டூர் கிராமத்தில் காமராஜர் துவக்கி வைத்த பள்ளியில் பயிலும் எண்பத்து ஆறு மாணவர்களுக்கு இனிப்பு, நோட்டு புத்தகங்களை வழங்கினார்கள். அப்போது மாணவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை வாழ்த்தி வாழ்த்து பாடலை பாடினார்கள். தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் பாமக கொடியை மாவட்ட செயலாளரும் வன்னியர் சங்க கொடியை அமைப்பு செயலாளரும் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அப்போது மாவட்ட செயலாளர் பேசும்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் முதலமைச்சராக ஆக்குவோம் என சூளுரைத்தனர். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு வழங்க வேண்டும். அப்போது நகராட்சி கவுன்சிலர் சாரதி, நகர செயலாளர் ஜெயசீலன், நகர தலைவர் பார்த்திபன் மற்றும் சம்பத் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மருத்துவர் ஐயா, திண்டிவனம் தந்த திருவிளக்கு, திண்டிவனம் தந்த திருவிளக்கு மருத்துவர் ஐயா, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா.